ದೇವ ಜಗದ್ಭರಿತ ವಸುದೇವಸುತ ಜಗದೇಕನಾಥ ರಮಾ ವಿನೋದಿತ ಸಜ್ಜನಾನತ ನಿಖಿಲ ಗುಣಭರಿತ ಭಾವಜಾರಿ ಪ್ರಿಯ ನಿರಾಮಯ ರಾವಣಾಂತಕ ರಘುಕುಲಾನ್ವಯ ದೇವಾಸುರ ವಿರೋಧಿ ರಕ್ಷಿಸು ನಮ್ಮನ ನವರತ.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரியாபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிறதுல இது 130வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னாக்கா, வேறு வேறு க்ஷேத்திரங்களுக்கு சென்று தாசர்கள் பாடிய பாடல்களும் அந்த க்ஷேத்திரத்தின் மகிமையை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அவங்களும் நிறைய க்ஷேத்திரங்களுக்கு போய் இங்கே இருக்கும் மூர்த்திகளின் மேலே அந்த மூர்த்திகளை போற்றி, அங்கே இருக்கும் இறைவனை போற்றி பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். ஸோ அது என்ன பாடல், அதற்கு என்ன அர்த்தம், அந்த க்ஷேத்திரம் எங்கே இருக்கிறது, அதன் மகிமை என்ன, இது மாதிரி பார்த்துட்டு வரோம். இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம மதுரையை பார்த்தோம். இப்போ வந்து நம்ம கர்நாடகாவில் இருக்கிற ஒரு க்ஷேத்திரத்தை பார்க்க போகிறோம். என்னன்னாக்கா கதரமண்டலகி அப்படின்னு ஒரு ஊர். அது அதில் இருக்கிற ஹனுமேஷனை போற்றி ஸ்ரீ கனகதாசர் பாடிய பாடலை தான் இந்த தடவை எடுக்க போகிறோம். கதரமண்டலகிய கருணி ஹனுமராயா அப்படிங்கிற பாடல் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடலை சென்னையைச் சேர்ந்த விஜயா விட்டல் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இவர் தாச சாகித்யத்திலே அதிக புலமை உடையவர். நிறைய பஜனைகளிலே ரெகுலராக பாடிட்டு இருக்கிறவர். அது இல்லாமல் தாச சாகித்யத்துக்காக பிஹெச்டி பண்ணுறதுக்காக அதை சப்ஜெக்டாக எடுத்துகிட்டு இப்போ பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இந்த தடவை இந்த பாடல் நமக்கு பாடி கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, முதல்ல இந்த திருமதி விஜயா விட்டல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திருமதி விஜயா விட்டல் பாடிய பாடலை கேட்போம்.
கதரமண்டலகிய கருணி ஹனுமராய சத்குணவந்தனே ஹனுமந்தனே கதரமண்டலகிய கருணி ஹனுமராய. அஞ்சனேயவரசூனோ ஆசிரித காமதேனு மஞ்சுள கானகீத பரமவிக்யாத சஞ்சீவனவ தந்த ವ್ಯೋಮ ಮಾರ್ಗದಿ ಬಂದ ಅಂಜದ ಗುಣವಂತನೇ ಹನುಮಂತನೇ.
கದರ ಮಂಡಲಗಿಯ ಕರುಣಿ ಹನುಮರಾಯ. ಸಸಿಧರಾನ್ವಯದೂತ ಸೌಮಿತ್ರಿಯವರೂತ ಅಸಮಾಸ್ತ್ರಧೃತವೇದ ಅಮಿತ ಪ್ರಖ್ಯಾತ ಅಸುಗ್ರೀವ ಜಾಮಾತ ಮುಖ್ಯ ಪ್ರಾಣನಾಥ ವಿಶಾಲ ಗುಣವಂತನೇ ಹನುಮಂತನೇ ಕದರ ಮಂಡಲಕೀಯ ಕರುಣಿ ಹನುಮರಾಯ. ಚೊಣಿಯೊಳು ಕನಕ ದಾಸನ ನೆರಳು ಅನಕ ಏನು ಬಲಿಸಿದೆಯೋ ಔಷಧಿಯ ಗುಣುಕ ನೀನಿದ್ದರೆ ಕನಕ ಪ್ರಾಣ ತೆರಳುವ ತನಕ ಶ್ರೀನಿದೇ ಆದಿಕೇಶವ ಎನ್ನ ಜನಕ ಕದರ ಮಂಡಲಗಿಯ ಕರುಣಿ ಹನುಮರಾಯ.
விஜயா விட்டல் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். கதர மண்டலகிய கருணி ஹனுமராயா சத்குணவந்தனே ஹனுமந்தனே அப்படின்ற சில பாட்டுகளை அனுவந்தனே அப்படின்னு போடுறாங்க. அனுவந்தனேன்னு போட்டாலும் கரெக்டு தான், அனுமந்தனேன்னு தான் அர்த்தம். அது அகன்ற தாடை உடையவனே, பெரிய தாடை உடையவனே அப்படின்ற மீனிங்ல அது மாதிரி போடுறாங்க. சில இடத்துல லிரிக்ஸ்ல அப்படி இருக்கு, சில இடத்துல லிரிக்ஸ்ல ஹனுமந்தனேன்னு இருக்கு. அப்போ ஹனுமந்தனே நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கதரமண்டலகி என்ற ஊரிலே இருந்து கொண்டிருக்கின்ற நல்ல குணவந்தனான அனுமந்தனே எனக்கு கருணை புரிந்து என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு கனகதாசர் வேண்டுகிறார். இந்த ஊர் எங்க இருக்குன்னாக்கா நம்ம காகினாலா இருக்கு இல்லையா, கனகதாசருடைய ஊர் பாடாம்பாங்க, அது பக்கத்துல இருக்கு இந்த ஊருக்கு. அதனால அவருக்கு ரொம்பவும் நெருங்கிய ஒரு க்ஷேத்திரம் இது. அங்கே அவர் அடிக்கடி வரக்கூடியவர். அந்த அனுமனின் மேல் இந்த பாட்டிலே பாடியிருக்கிறார் அவர். இப்போ நம்ம பாட்டோட முதல் சரணத்துக்கு போவோம். அஞ்சனேய வரசுனு ஆசிரித காமதேனு மஞ்சுள கான கீத பரம விக்யாத சஞ்சீவன தந்த யோம மார்கதி பந்த அஞ்ஞாத அஞ்சத குணவந்தனே ஹனுமந்தனே.
அஞ்சனேய வரசூனு, அந்த அஞ்சனேய இருக்கிறாள் இல்லையா, ஹனுமான் தாயார் தவமிருந்து பெற்ற வரமாக பெற்ற பிள்ளையே, ஆசிரித்த காமதேனு, உன்னை ஆசிரியம் அடைந்தவர்களுக்கு, உன்னை சரணடைந்தவர்களுக்கு காமதேனு போல் விளங்குபவனே. அனுமார் நல்லா பாடக்கூடியவராம், இனிமையாக பாடக்கூடிய அனுமார். ஸோ அதனால தான் மஞ்சுள கான கீத பரம விக்யாத்தா, அழகாக பாடலே பாடக்கூடிய வல்லமை உடையவனே, அந்த சஞ்சீவி பர்வதத்தை வானமார்க்கமாக கொண்டு வந்தவனே, சஞ்சீவனை தந்த யோம மார்கதி பந்த, அந்த ஆகாயம் வழியாக சஞ்சீவி பர்வதத்தை கொண்டு வந்தவனே, அஞ்சத குணவந்தனே, அஞ்சாத குணத்தை உடையவனே ஹனுமந்தனே, எனக்கு கருணிப்பாயாக, எனக்கு கருணை புரிவாயாக அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டோட அடுத்த சரணத்துக்கு போவோம். சில இடத்துல சசிதரான் வயன் இருக்கு, அது சதி ஆதாரான் வய. சசி ஆதாரான் வய தூத சௌமித்ரிய வரூத அசமாஸ்திர திருத வேத அமித பிரக்யாத ஆ சுக்ரீவ ஜமாத முக்கிய பிராணநாத விசால குணவந்தனே ஹனுமந்தனே. நல்ல விசாலமான தயாள குணத்தை உடையவனே ஹனுமந்தனே. சசி ஆதாரான்வய தூத, சசினா சந்திரன், சந்திரனுக்கு ஆதாரமாக இருப்பது, சந்திரனுக்கென்று தனிப்பட்ட ஒளி கிடையாது, அது சூரியனுடைய ஒளியை வாங்கி கொடுப்பது. ஸோ அதற்கு ஆதாரமாக இருப்பது சூரியன். ஸோ சசியின் ஆதாரமாக இருப்பவன் இந்த சூரிய வம்சத்திலே வந்த ராமனுடைய தூதனான ஹனுமந்தனே. சௌமித்ரிய வரூதா, வரூதானா இன்னொரு அர்த்தம் என்ன இருக்குன்னா ரதம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது, அல்லது ரதத்திலே இருக்கிற கவச்சம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. ரதத்தில் வந்து கட்டம் கட்டனா போட்டு ரதத்திலே போர் புரிய செல்கிறவர்கள் மேலே அந்த அம்புகள் படாமல் இருக்கிறதுக்காக அதில் கவச்சம் மாதிரி போட்டிருப்பாங்க, கட்டம் கட்டமாக போட்டிருப்பாங்க, அதுன்னு அர்த்தம் இருக்கு. இங்கே வரூத்தனா நம்ம ரதம்னு எடுத்துட்டா கூட சௌமித்ரியனா லக்ஷ்மணன், லக்ஷ்மணனுக்கு ரதமாக சேவை புரிந்தவனே. போர் புரியும் போது லக்ஷ்மணனை தோளிலே தூக்கி சென்று அனுமார் போரிடுவதாக நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதனால லக்ஷ்மணனுக்கு ரதமாக பணிபுரிந்தவனே, அல்லது அந்த ரதத்தில் இருக்கிற கவச்சம் இருக்கிற அது போன்ற லக்ஷ்மணனை காத்தவனே அப்படின்னும் மற்ற மீனிங் எடுத்துக்கலாம். அசமாஸ்திர விருத்த, இணையில்லாத அஸ்திரங்களை அழிக்கக்கூடியவனே, அழிக்கக்கூடிய வல்லமை உடையவனே. வேத அமித பிரக்யாத்த, வேதத்திலே நல்ல புலமை உடைய பெருமை மிகுந்தவனே, பிரபல்யமானவனே. ஆ சுக்ரீவ ஜமாத்த, அந்த சுக்ரீவனுடைய உறவினனே. அதாவது ஜமாத்த அப்படின்னாக்கா, ஜாமாத்த அப்படின்னாக்கா மாப்பிள்ளைங்கிற மாதிரி மீனிங் வரும். ஜாமாத்தானா மாப்பிள்ளைம்பாங்க. ஸோ அந்த சுக்ரீவனுடைய உறவினனேன்னு எடுத்துக்கலாம், அல்லது சுக்ரீவனுடைய மாப்பிள்ளையன்னு கூட எடுத்துக்கலாம். முக்கிய பிராணநாத விசால குணவந்தனே, என்னுடைய முக்கிய பிராணனாக விளங்குகின்ற, எல்லாருக்கும் அவர் தானே பிராணன், முக்கிய பிராணனே ஹனுமந்தன் தான். முக்கிய பிராணனாக விளங்குகின்ற விசால குணவந்தனே, தயால குணத்தை உடைய ஹனுமந்தனே, எனக்கு கருணை புரியப்பா அப்படின்னு கேட்கிறார். இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். அதாவது இது கனகதாசருடைய பாடல். கனகதாசர் வந்து அவருடைய அங்கிதமான ஆதிகேசவனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். என்ன பண்ணார் பாருங்க. க்ஷோணியோளோ கனகதாசன ನೆರಳು ಅಣಕ ಏನು ಬಲಿಸಿದೆಯೋ ಔಷಧೀಯ ಗುಣಕ ನೀನಿದ್ರೆ ಕನಕ ಪ್ರಾಣ ತೆರಳುವ ತನಕ ஸ்ரீநிதே ஆதிகேசவ என்ன ஜனக. அந்த பிராசம்பாங்க, இந்த சந்தம் உட்கார வைக்கிறதுக்காக சில வார்த்தைகளை அவர் சேர்த்திருக்கிறார். அது வந்து அந்த வார்த்தைகள் வந்து கோர்வையாக வராது. இது கவிதையில வரும்போது அதை நீங்கள் இந்த கோர்வையாக எடுத்துக்கொள்ள முடியாது. இது என்ன சொல்றாருனாக்கா, இந்த உலகம் இருக்கும் வரையில், இந்த உலகம் எத்தனை நாள் இருக்க போகிறதோ அந்த உலகம் இருக்கும் வரையிலே இந்த கனகதாசனுடைய நிழலை கூட, இந்த கனகதாசனுடைய நிழலை கூட காப்பாற்றுபவனாக இருப்பவனே. ஔஷதிய குணுக்கா அப்படின்னாக்கா இந்த ஔஷதங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஆதி காலத்துல அந்த பச்சிலைகள்லாம் வச்சு இடிப்பாங்கல்ல, ஒரு இது மாதிரி இடிப்பு, அது போல இருப்பவனே, அது போல இருந்து காப்பவனே அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான் ஔஷதிய குணுக்கா. அது இந்த பிராயசத்துக்காக அவங்க பிராசம்பாங்க, சந்தம் உட்கார, அதுக்காக உட்கார வைக்கிறதுக்காக அவர் சொல்லியிருக்கிறாருன்னு தோணுது. கனகதாசன நிழலு அணக்க ஏனு பலிசிதியோ, கனகநாதனின் நிழலை கூட எந்த ஒரு இதை எடுத்துக்கூட நீ காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாயே. நீ நித்ர கனகா பிராண திரளுவ தனக்கா, நீ என் உடலிலே ஓடிக்கொண்டிருக்க தான் இந்த கனகன், என்னுடைய உயிர் இருக்கும், நீ நின்று விட்டால் என்னுடைய உயிர் போய்விடும். ஏன்னா அவர் தான் பிராணவாயு. இந்த கனகதாசனுடைய உயிர் இருக்கும் வரை என்னுள் இருப்பவனே. ஸ்ரீநிதே ஆதிகேசவ என்ன ஜனகா, அந்த ஸ்ரீநிதியான என்னுடைய இஷ்ட தெய்வமான ஆதிகேசவ பெருமாள் இருக்கிறான் இல்லையா, அவன்தான் என்னுடைய ஜனகன். ஜனகன்னா தந்தை. ஸோ ஒரு அருமையான கனகதாசருடைய பாடலை கேட்டோம். இந்த முன்னாடியே சொன்ன இந்த பாடல் வந்து கதரமண்டலகி அப்படிங்கிற ஒரு ஸ்தலத்திலே பாடிய பாடல். இந்த கதரமண்டலகிங்கிறது பார்த்தீங்கன்னா பாடாங்கிறது தான் நம்மளுடைய கனகதாசருடைய பிறந்த ஊர், சொந்த ஊர். அது பக்கத்தில் தான் காகிநலா அப்படின்னு இருக்கு. அங்கே தான் இருக்க ஆதிகேசவ பெருமாள் தான் அவருடைய இஷ்ட தெய்வம். ஸோ இவருக்கு அடிக்கடி வந்து போகக்கூடிய ஊர் தான் இது, பக்கத்தில் இருக்கிற ஊர் இது. இந்த கதரமண்டலகி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு ஹனுமார் கோயில் இருக்கிறது. காந்தேஷான் பேர் அந்த ஹனுமார் பேர். அந்த ஹனுமார் கோயில் வந்து மிகவும் புராதனமானது. அது வந்து கிருஷ்ணதேவராயர் காலம், அந்த விஜயநகர பேரரசருக்கு முன்னே இருக்கிற காலத்துக்கு முன்பே அந்த கோயில் இருக்கிறது. அதில் விஜயநகர பேரரசர்கள் அந்த கோயில்களுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்திருக்கிறார்கள். அது அல்லாது இந்த கோயில் வந்து ஜனமேஜயன் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த பிராண பிரதிஷ்டையே ஜனமேஜயன் காலத்தில் செய்யப்பட்டது, ஜனமேஜயன் காலத்து கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பழைய கோயில். இது வந்து ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். உடல் நோயுற்றவர்கள் இங்கு சென்று பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த இடத்தை பிரதட்சணம் பண்ணி வந்து நமஸ்காரம் பண்ணால் உடல் நலக்கேடு சரியாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஹனுமானுக்கு வந்து 3 வித அலங்காரங்கள் இருக்கும். இங்கே வந்து ஹனுமனுடைய 3 அவதாரங்கள் இருக்கு இல்லையா, ஹனுமா, பீமா, மத்வா. அந்த 3 அவதாரங்களையும் 3 அலங்காரங்களாக ஒரு நாளைக்கு செய்கிறார்கள். காலையிலே ஹனுமனாகவும், மதியம் பீமனாகவும், சாயங்காலம் வந்து மத்வாச்சாரியாராகவும் இங்கே வந்து இந்த கோயிலில் அலங்காரம் பண்ணுறாங்க. இந்த கோயில்களுக்கு எல்லா பிரிவினரும் வந்து போகிறார்கள். எல்லா பிரிவினரும் வந்து தேவனை வணங்கி செல்கிறார்கள். இங்கே இருக்கிற ஹனுமானுடைய 2 கண்களிலும் 2 சாலை கிராமங்கள் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஹனுமானுடைய 2 கண்களிலும் 2 சாலை கிராமங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இங்கே இருக்கிற அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கத்துலேயே இன்னும் 2 கோயில் இருக்கு. காந்தேஷா, பிராந்தேஷா, சாந்தேஷான்னு சொல்லுவாங்க. இந்த 3 கோயில்களுக்கும் ஒரே நாளிலே சென்று நீங்கள் தரிசித்து வந்தால் உங்களுக்கு வந்து காசிக்கு சென்று வந்த புண்ணியம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. இந்த காந்தேஷா அப்படின்ற சொல்லக்கூடிய கடவுள் வந்து கதரமண்டலிகையில் இருக்கு. சாந்தேஷா அப்படின்னு சொல்ற மண்டலம் வந்து சந்தேநல்லி அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. பிராந்தேஷா அப்படிங்கிற சொல்லக்கூடிய கடவுள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷிகாரிபுரான்ற ஒரு ஊர்ல இருக்கு. இது வந்து எங்க வருதுன்னா, இந்த கதரமண்டலிகை எங்க வருதுன்னாக்கா ஹாவேரி தாலுக்காவில், ஹாவேரி இது டிஸ்ட்ரிக்ட்டு பியாடகி தாலுக்காவில் வருது. அதுவும் அதே தான் வருது, சாந்தேஷா அதுதான் வருது. இந்த பிராந்தேஷா வந்து ஷிகாரிபுரா வந்து சிவமொகா டிஸ்ட்ரிக்டில் வருது. ஸோ இந்த 3 கோயிலையும் ஒரே நாளில் சென்று தரிசித்து வருபவர்களுக்கு காசிக்கு சென்று வந்த புண்ணியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கனக மண்டபம்னு ஒன்று இருக்கிறது. இந்த கனக மண்டபத்தில் தான் இருந்து அவர் என்ன பண்ணாருனாக்கா மோகன தரங்கிணி அப்படின்ற ஒரு காவியத்தை இயற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இத்தகைய ஒரு மிகவும் பெருமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு அனுமார் கோயில் இது. நமக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது நாமும் கதரமண்டலிகையும் மற்ற இரு கோயில்களுக்கும் சென்று அங்கிருக்கும் அனுமார்களை வணங்கி காசிக்கு போய் வந்த புண்ணியத்தை பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.